மேஷ ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழணும்னு இந்த நிமிஷம் இந்த நாள் வரைக்குமே பாக்குறீங்க சில முடிவுகள் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க ஒரு சில விஷயங்கள் செஞ்சா வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து நம்ம வெளியே வந்துடலாம் ஒரு சில முயற்சியில எடுத்தா நம்முடைய வாழ்க்கைய நம்ம மறுபடியும் ஆரம்பிச்சு ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ள போகலாம் அப்படின்னு இந்த மேசராசிக்காரர்கள் நினைக்கிறாங்க வாழ்க்கையில என்னதான் இந்த மேசராசியுடைய வாழ்க்கையில நிறைய விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் கண்டிப்பா நம்மளால வாழ்க்கையை வெற்றி பெற முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா அவர்களுக்கு இவருடைய மனசுல இருந்து இன்றைய நாள் வரைக்குமே நீங்காத ஒரு விஷயமா தாங்க இருக்கு இவர்களை பல நபர்கள் பயன்படுத்திக்கலாம் ஒரு சில நபர்கள் எல்லாம் இவங்களை வேணுக்கணேன்ட்டு வச்சு பாடா படுத்தி இருக்காங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சொல்ல போனா காசு விஷயத்துல எல்லாம் ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை ஏமாற்றப்பட்டு ஏமாந்து இப்போ இவங்க கொடுத்த காசையே திரும்பி கேட்க அவங்க கிட்ட போனா நீ எப்படா எந்த காசு கொடுத்த என்ன கொடுத்து வச்ச மாதிரி பேசுற அப்படின்ற மாதிரி ஏதோ எப்படி எப்படி இவங்களை ஒரு விதமா கெட்டவங்களை காமிச்சுக்கிட்டு அவங்க நல்லவங்களா காமிச்சிருப்பாங்க இந்த மேசராசுக்காரர்களுக்கு அப்பதான் புரியும் சே நம்ம எப்படிப்பட்டவங்களை போய் நம்பிருக்கோம் பார்த்தியா இவங்களை நம்பியா நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னு இவருடைய மனசுல இப்பதாங்க அந்த ஒரு கேள்வியை வர ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்லங்க மேசராசனுடைய வாழ்க்கையில சில தினங்களாகவே இப்போ இந்த கொஞ்ச நாட்களாகவே பணப்பிரச்சனையினுடைய அந்த உச்சக்கட்ட சிக்கல்கள்ல சிக்கிக்கிட்டு தினமும் கண்ணீரோடு இருக்கக்கூடிய நிலைமைக்குத்தான் தள்ளப்பட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில சிறு வயதுல இருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்திருக்காங்க அது எல்லாமே இவங்களுக்கு கஷ்டங்களாக இருந்துச்சு ஆனா அது எதுவுமே பெருசைவங்களை பாதிக்கலன்னு தான் சொல்லணும் எப்படி சொல்றோம்னா இவங்களுடைய தன்னம்பிக்கை முயற்சி இது போன்ற விஷயங்கள்ல அது எல்லாமே பெருசை இவங்களை ஒண்ணும் பாதிக்கல பாதிச்சுதான் ஆனா பெருசா பாதிக்கல ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில எல்லா நாளிலுமே கஷ்டங்கள் கண்ணீர்கள் அப்படின்ற மாதிரி தினம் தினம் அழுது கழங்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களுடைய மனசுல இதை செய்யணும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் என்ன ஆசைப்பட்டாலும் சரிங்க அது எதுவுமே நடக்கிறதா இல்லைங்க இவர்கள் எதற்காக வாழ்க்கையில ஓடுறாங்களோ அதுல இவர்களுக்கு கிடைப்பது ஏமாற்றமும் தோல்வியும் மட்டுமே தான் ஒரு சில நபர்கள் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நெருக்கமா வராங்க ரொம்ப நெருக்கமா இருக்காங்க ஏதோ இவங்க மேல உயிர் குறை அன்பு பாசபலா வச்சிருக்கிற மாதிரி இருக்கிறாங்க ஆரம்பத்துல இவர்கள் அவர்களை முழுமையை நம்பிடுறாங்க தம் மனசுல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஓப்பனா அவங்ககிட்ட பேசுறாங்க எந்த ஒழுவு பறவையும் இல்லாமலே இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு பிடிச்ச நபர்கிட்ட பேசுவது மூலியமா நிறைய ரகசியங்களை சொல்லிடுறாங்க ஆனா கடைசியாலும் தெரியுது இந்த மேசராசிக்காரர்களுக்கு இவர்கள் நம்மளை இது நாள் வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்காங்க இப்போ இவங்க நம்ம கூட நட்பு உறவுன்னு வந்ததுக்கு காரணமே அவங்களுடைய தேவைக்காக தான் இப்ப நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோன்றத தான் உணர்றாங்க இந்த மேசராசிக்காரர்கள் என்னதான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பல ஏமாற்றங்கள் பல கண்ணீர்கள் இது நாள் வரைக்குமே இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் அந்த கடவுள்ய மேல அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும் நிச்சயமா அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சு நான் வாழ்க்கையில பட்ட துன்பங்களுக்குல இருந்து என்னையை விடுவிப்பார் அவர் மேல நான் பாரத்தை போட்டு என் வாழ்க்கையை நான் தொடர போறேன் நிச்சயமா அவருடைய அனுகிரகம் எனக்கு கிடைக்கும் என் அப்பன் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் நிச்சயமா எனக்கு கிடைக்கும் நான் பயப்பட மாட்டேன் கவலைப்பட மாட்டேன் என்னுடைய வாழ்க்கையில எதிர்த்து போராடுவேன் அப்படின்ற மாதிரி மேசராசிக்கார்கள் முருகப்பெருமான நினைக்காத நாட்களே கிடையாது என்னதான் இவர்கள் மனசுல உள்ள நிறைய ஆசைகளையும் கனவுகளையும் சுமந்திருந்தாலும் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் சரியா நடக்கல அப்படின்றது இவர்களுக்கு வருத்தத்தையும் கவலைகளையும் தான் கொடுத்துச்சு இன்றைய நாள் வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் கஷ்டமும் பிரச்சனையும் துன்பங்களையும் கொடுத்துச்சோ அது அனைத்திற்குமான தீர்வுன்றது கிடைக்க போகுது இவள் நாள் எந்த ஒரு விஷயத்துக்காக இவர்கள் போராட முடியாம தவிச்சாங்களோ அது அனைத்திற்குமான போராட்டங்கள்ல வெற்றிகள் என்பது கிடைக்க போகுது நீங்க தொழில் நுழையில கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நுழைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணத்தை அடைய முடியும் இதற்கு முன்பு நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க அதுல உங்களுக்கு கிடைச்சிருப்பது தோல்விகளும் ஏமாற்றங்களும் மட்டுமே தான் நீங்க என்னதான் இந்த ஒரு இதுக்குள்ள போயிடலாம்டா இந்த ஒரு சின்ன கேப்ல வாழ்க்கையில பே வெற்றி அடைஞ்சிருந்தா அப்படின்ற மாதிரி நீங்க முயற்சி பண்ணாலும் உங்களை பல நபர்கள் வீழ்த்தணும் அப்படின்றதுக்காகவும் நீங்க முன்னேறி போயிட்டா நான் உன்னோட கேவலமான உங்க கடல பாப்ப படம் இல்லை அப்படி இருக்கும்போது நான் எப்படி முன்னேறி விடுவேன் அப்படின்ற மாதிரியும் இவர்கள் பல நபர்கள் அடி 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 அடினு அடிச்சு தள்ளிட்டு இந்த நிமிஷம் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில பல கிட்ட வேதனைகளையும் துன்பங்களையும் பகிர்க்கிறாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கை இருந்துச்சுல இது மாறப்போகுது சரி நீ வரக்கூடிய காலங்களில் எந்த அளவுக்கு இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது என்பதை பற்றி திரு தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரி மேஷ ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச ஒரு விஷயத்துல கண்ட கனவாக இருப்பது ஒரு சொந்தமா வீடு கட்டணும் சாமி அந்த சொந்தமா வீடு கட்டி என்னுடைய அப்பா அம்மாவா அங்க வச்சு பார்க்கணுன்றது ஆசை எனக்கு கனவு சாமி அதெல்லாம் வாழ்க்கையில் நான் எதையோ நினைச்சிருக்கேன் அது நடக்க போது எனக்கு பெருசா வாழ்க்கையில கஷ்டமா இல்லை ஆனா ஒரு சொந்தமா வீடு இல்ல ஒரு நிலம் இல்லை எனக்குன்னு ஒரு வீடு இல்லை அப்படின்ற வர போதும் சரி எங்க அப்பா அம்மாவை இதுதான் வரைக்குமே சொந்தமா வீடு இல்லைன்றதுக்காக எத்தனை நபர்கள் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை நிறைய இருக்காங்க எங்க அப்பா அம்மாவுக்காவது நான் ஒரு வீட கட்டணும் சாமி அப்படின்னு நீங்க நிறைய நாட்கள் கனவு கண்டிருக்கீங்க முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய ஆசைக்காக வாழ்க்கையை ஓடுவதோட உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசைக்காக நாங்க நீங்க வாழ்க்கையில ஓடணும்னு ஆசைப்பட்டீங்க என்னதான் உங்களுடைய பெற்றோர்கள் மேல அவ்வளோ அன்பும் பாசமும் இருந்தாலும் அவர்கள் உங்களுக்காக நிறைய விஷயங்கள் இறந்திருக்காங்க ஒரு சில விஷயங்கள் செஞ்சவும் இருக்காங்க அப்படிப்பட்ட நபர்களுக்காக நம்ம செஞ்சுக்கோ அப்படின்னு நினைச்சிங்க ஆனா சொந்தமா வீடு இல்லை அப்படின்றதுனால எவ்வளவோ ஆட்கள் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எங்க போனாலும் சரிங்க மரியாதைன்றது இருக்காது ஒரு மனசுல கூட மதிக்க மாட்டாங்க இவங்களையும் சரி இவங்களுடைய குடும்பத்தார்களையும் சரி அவ்வளவு அவமானப்படுத்துவாங்க மற்றவங்க முன்னாடி கேவலமா அப்படி கூனி குறுகி நின்றுகிட்டு இருப்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்குங்க நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இனி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போறது கிடையாது இதற்கு முன்பு நீங்க பல நாட்கள் தோல்விகளை மட்டுமே தான் கண்டிருக்கீங்க முக்கியமா நீங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதமாக அமையும் நினைச்சி போதெல்லாமே நீங்க ஏமாற்றப்பட்டீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய கால நேரங்களாக அமையும் நீங்க துணிச்சலாம் உங்களுடைய வாழ்க்கையில போராடக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும் உங்களுடைய துணிச்சலை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி இவனே போராடுறான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு உறுதுணையாக வர ஆரம்பிப்பாங்க உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பெல்லாம் உங்களுடைய குடும்பத்தார்கள் நிறைய நாட்கள் நீங்க என்ன ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி அப்படின்ற மாதிரி ரொம்ப அசிங்கமா பேசுவாங்க அப்பம்போது இந்த மேசலாசியுடைய மனசு அவ்வளோ வலிக்கும் ஆனா என்ன பண்றது அவங்க தான் குடும்பத்தார்கள் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை கடந்து போக பார்ப்பாங்க ஆனால் எவ்வளோதான் இவங்களுடைய வாழ்க்கையில அதை கடந்து போக நினைச்சாலும் அதை கடக்க முடியாம அந்த நேரத்திலேயே சிக்கிப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி தீர்வுகள் என்பது கிடைக்கும் பண பிரச்சனை மூலியமா நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டீங்க முக்கியமா கடன் ஒரு உங்கள்கிட்ட வாங்கினீங்க திருப்பி கொடுத்துடலாம்னு தான் நினைச்சீங்க ஆனா சில காலங்கள்ல அந்த கடனை உங்களால கொடுக்க முடியாம போக நிலைக்கு தள்ளப்பட்டீங்க முக்கியமா கடன் பிரச்சனைனால உங்களை எத்தனை நபர்கள் எத்தனை நபர்கள் முன்னாடி வச்சு அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் பண்ணி நீங்க மன நொந்து போயிருந்தீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வாழ்க்கையில எனக்கெல்லாம் மாறும்னு அந்த கடவுளை நீங்க வேண்டாத நாட்களே கிடையாது ஆனா அந்த கடவுள் மேல நீங்க பாரத்தை போட்டு வேணுனாலும் உங்களுக்கான அந்த மாற்றங்கள் என்பது இல்லாமலே போச்சுன்னா சொல்லணும் இதற்கு முன்பு வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே நல்லதாகவே நடக்க போகுது அது மட்டும் இல்லைங்க நீங்க இவ்வளவு நாள் வரைக்குமே எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தீங்களோ அந்த போராட்டத்துல வெற்றிகள் என்பது கிடைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பல நாட்கள் நீங்க நல்லா படிக்கும் படிக்கும் நினைச்சாலும் உங்களுடைய மறதியும் சரி உங்களுடைய வாழ்க்கையில அதாவது மேசராசர்களுடைய வாழ்க்கையில சரியா அதை படிக்க முடியாத கவனத்துக்குள்ள வர முடியாமலும் ஒரு சில குடும்பத்து பிரச்சனைகளும் மற்ற விஷயங்களும் வாழ்க்கையில நடக்கும் போதெல்லாம் இவங்களால அந்த ஒரு விஷயத்துல சரியா பண்ண முடியுன்றதான் யதார்த்தமான உண்மை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்கார்கள் நினைச்சது மாதிரி அந்த ஒரு படிப்புலும் சரி முக்கியமா இவருடைய வாழ்க்கையில எக்ஸாம் இது போன்ற விஷயங்கள் இப்ப நடக்குதுன்னா அதுல முழு மதிப்பெண்களை பெறக்கூடிய வாழ்க்கை என்றதும் மாற்றங்கள் என்பதும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு அமையும் மேசராசினுடைய வாழ்க்கையில சில நபர்கள் இவர்களை இழிவாகவும் பேசிட்டாங்க இவர்கள் கண் முன்னாடியே ஒரு மாதிரி மட்டமா பேசுவாங்க எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பொறுத்து போன இந்த மேசராசியினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும் முக்கியமா இவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக பயந்தாக எந்த ஒரு விஷயம் தன்னுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதாகணும் அப்படிப்பட்ட ஒரு விஷயமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நடக்கப் போகுதுங்க அது மட்டும் இல்ல உங்களுடைய காதல் வாழ்க்கையில நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க முக்கியமா உங்களுடைய காதல் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்கள்னால நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் சரியா முடிவெடுக்க முடியாமலும் இதை செய்யலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி குழப்பத்திலயும் நிறைய நாட்கள் கண்ணீரோடு தவிச்சிருக்கீங்க தவியா தவிச்சிருக்கீங்க அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில இனி முழுவதுமான மாறுதலை நீங்க சந்திக்க முடியும் இந்த மேசராசினுடைய பொற்காலமாகவே இது அமையும் கொஞ்சம் நீங்க உங்களை மாத்திக்கிட்டாலே போதுங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளுமே காணாமல் போகும் முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை குடும்பத்தார்களுடன் பேசிக்கிட்டு கலந்து எது சரி எது தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டு செய்வது சிலதாக இருக்கும் கணவன் மனைவி விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் ஈகா பார்க்காம இருப்பது நல்லதாக இருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கான நேரத்தை நீங்க கொடுங்க நிறைய நாட்கள் நீங்க வேலை குடும்பம் பார்க்கணுன்றதுக்காக பணத்தை பின்னாடியே ஓடிட்டீங்க ஆனா குடும்பத்துக்கான நேரத்தை கொடுக்காதனால உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு உங்களை ஒரு சில காரணங்களால பிடிக்காமலும் போயிருந்திருக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள் வாங்கணும்னா நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களுக்கான நேரத்தை கொடுக்கணும் முக்கியமா குழந்தைகளுக்கான நேரத்தை கொடுங்க நீங்க குழந்தைகளுக்கான நேரத்தை கொடுக்காம தவிர்க்கிறீங்க அப்படின்னாலே நிச்சயமா சொல்றங்க மேசுராசனுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகள் தப்பான கோணத்துல போயிடுவாங்க அதுக்கப்புறமா நீங்க அவங்க தடுக்க நினைச்சாலும் முடியாது அது கைமீறி போகக்கூடிய நிலைமைக்கு தள்ள அதனால உங்க கூட்டியே நீங்க சுதாகரிச்சு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துல இந்த மேசுராசனுடைய வாழ்க்கையில பிள்ளைகளை சரியா பார்க்கக்கூடிய நேர காலங்களாக அமைய வேண்டும் அப்படி நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கடைசியில நீங்க தாங்க அதிகமா கஷ்டப்படுவீங்க உங்களுடைய பிள்ளைகளை மாற்றணும்ன்றதுக்காக நீங்க முயற்சி பண்ணியும் அதுல தோல்விகளை தான் அடைவீங்க அதனால இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பது உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாக இருக்கும் நம்பிக்கையோடு காத்திருங்கள் நீங்க வரக்கூடிய காலங்கள் நல்லதாகவே அமைக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்க மேல நம்பிக்க வைங்க அடுத்தவர்கள் நீங்க எப்பவுமே நம்பாதீங்க இந்த மேசராசிக்காரோடைய மிகப்பெரிய ஒரு தப்பு என்ன தெரியுமாங்க எப்பவுமே யாராவது ஒருத்தங்க வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லிட்டா போகணும் ஏ ஆமாப்பா இது சொல்றது கரெக்டா இருப்பா அப்படின்ற மாதிரி கண்மூடித்தனமா நீங்க நம்புறீங்க